ஏற்றி விளக்கு கொளுத்து மாவீரர் அஞ்சலி செலுத்தணும். இவர் 6:35 வராரு. இவர் வரும்போது சரியான போதை. மாவீரர் நாளுக்கான வாங்குற பொருளாதாரம் மே 18 வாங்குற ஒவ்வொரு நிகழ்வுக்குமே வாங்குற பொருளாதாரம் எந்த மாவட்ட செயலாளர் கையிலும் போய் இன்னைக்கு போய் சேர்ந்ததே கிடையாது.
Thinnai kalvi YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றேன். நம்ம சேனல்ல தொடர்ந்து டுபாக்கூர் சீமானை பற்றிய செய்திகள்லாம் போட்டுட்டு வர்றோம். இன்னைக்கு அதே மாதிரி தான் ஒரு வீடியோ பார்க்க போறோம். மாவீரர் நாள் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அது ஒரு புனிதமான நாள். அந்த நாளில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள்லாம் ஒரு இடத்துல கூடி அதை வந்து கொண்டாடுறாங்க. இந்த புனிதமான நாள்ல சரக்கடிச்சிட்டு ஒருத்தர் வந்தா அவங்களுக்கு எவ்வளவு மன உளைச்சலா இருக்கும். அதுவும் அந்த கட்சியுடைய தலைவர் சீமான் வந்து சரக்கு அடிச்சுட்டு அந்த நிகழ்ச்சிக்கு வந்து பேசுறாரு அப்படின்னா இதை எப்படி நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் ஏத்துக்கிடுவாங்க? என்னப்பா நீ ஏன்ப்பா வாய்க்கு வந்தது பேசுற, பொய் சொல்ற அப்படின்னா நான் பொய் சொல்லல. அதாவது நாம் தமிழர் கட்சியில ஏற்கனவே பயணித்த உங்கள் முன்னாள் மண்டல செயலாளர் சொல்றாரு, நான் அரேஞ்ச் பண்ண மாவீரர் நாள் கூட்டத்துக்கு சீமான் சரக்கு அடிச்சுட்டு வந்தாரு, இது எனக்கு மிகப்பெரிய மன உளைச்சலா இருந்துச்சு அப்படின்னு அவர் சொல்றாரு. இதை கேளுங்க.
2017 மாவீரர் நாள் நடக்குது கிருஷ்ணகிரியில். கிருஷ்ணகிரி மாவீரர் நாள் நடத்துகிறேன். அன்னைக்கு கிட்டத்தட்ட மாவீரர் நாளுக்கு இங்கே இருக்கிறவங்க வராங்க, இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற ஈழத்தமிழ் மக்களும் வராங்க, எல்லாம் வராங்க. மாவீரர் நாளுக்கு 6-7 மணிக்கு வந்து கொடியேற்றி விளக்கு கொளுத்து மாவீரர் அஞ்சலி செலுத்தணும். இவர் 6:35 வராரு. இவர் வரும்போது சரியான போதை. அன்னைக்கே எங்களுக்கு அன்னைக்கே வெறுத்துட்டான் அவரை.
அதாவது மேடைகள் தோறும் மது ஒழிப்பு, மது விலக்கு அப்படின்னு பேசுற சீமான் இந்த மாவீரர் நாள்லயே தண்ணி அடிச்சுட்டு வர்றாரு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேவலமான விஷயம். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது இந்த திரள் நிதி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். மாவீரர் நாளுக்காக அப்பப்ப பார்த்துருப்பீங்க, ஒரு இலக்கு நிர்ணயித்து 20 லட்சம் 50 லட்சம் திரள் நிதி வசூலு அப்படின்னு சொல்லிட்டு சீமான் கையை கட்டிக்கிட்டு பேசியிருப்பாரு. என்ன அந்த திரள் நிதி எல்லாம் எங்கே போகுது, மாவீரர் நாளுக்காக செலவிடுறாங்களா அப்படின்னு பார்த்தா அதை இவர் செலவிடுறது இல்லையா. அப்ப எப்படி அந்த மாவீரர் நாள் கூட்டம் நடத்துறாங்க? அந்தந்த பகுதியுடைய மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர் தங்களால முடிஞ்சதை வசூல் பண்ணி இருக்கிறதெல்லாம் அடமானம் வச்சு அந்த காசை கொண்டு வந்து இந்த மாவீரர் நாள் கூட்டத்தை நடத்துறாங்களாம். அப்ப அந்த திரள் நிதி எங்கே போகுது அப்படின்னு பார்த்தா அது வந்து சீமானுடைய வயிற்றுக்குள்ளையும் சீமான் குடும்பத்தினுடைய வயிற்றுக்குள்ளையும் சீமானை சுற்றி இருக்கக்கூடிய நாலஞ்சு அல்லக்கையுடைய வயிற்றுக்குள்ளையும் தான் போகுது அப்படின்னு நம்ம சொல்லல, அந்த கட்சியில பயணித்த முன்னாள் மண்டல செயலாளர் சொல்றாரு. இதை பாருங்க.
ஒரு நிகழ்வு நடக்கும்போது இப்படி கையை கட்டிட்டு ஒரு செய்தி போடுவார். அது மாதிரி கையை உயர்த்தி பேசுவார். காசு கேட்கும் போது கையை கட்டிட்டு இப்படி வந்து நாங்கள் ரொம்ப பிரச்சனையில் இருக்கோம், அந்த மாதிரி பொருளாதார நெருக்கடி இருக்குது, நீங்கள் உதவுங்க அப்படின்னு சொல்லுவார். அந்த பொருளாதார மாவீரர் நாளுக்கான வாங்குற பொருளாதாரம் மே 18 வாங்குற ஒவ்வொரு நிகழ்வுக்குமே வாங்குற பொருளாதாரம் எந்த மாவட்ட செயலாளர் கையிலும் போய் இன்னைக்கு போய் சேர்ந்ததே கிடையாது.
அவன் என்ன பண்ற, நம்ம மண்ணில் வந்து கட்சி வழக்கத்தை விடு பண்ணிட்டோம், நம்ம கட்சியில் பக்கத்து திமுக அதிமுக நம்ம கேவலமாயிரும், நம்ம வந்து இந்த இடத்துல வாக்கு சரிவுன்னா நம்மளோட சரிவுகள் ஆகி போயிடும்னு தன் சொந்த உழைப்பு, தன் வீடு பத்திரம் அடமானம் வச்சோ, காரை வித்தோ, பைக்கு வித்தோ, இருக்க நிலத்தை அடமானம் வச்சோ, ஏதோ ஒன்று பண்ணி அவங்க அவங்க சொந்த காசை போட்டு தான் இந்த நிகழ்ச்சி நடத்த முடிகிறாங்க. இன்ன வரைக்கும் சீமான்ற ஒரு தனிநபர் இவ்வளவு பேசுறாருல்ல, இவர் திரள்நிதி எல்லாம் பேசுறாங்க, திரள்நிதி போட்டு எந்த நிகழ்வு நடந்திருக்கு ஒரு நிகழ்வு சொல்லும் பார்க்கலாம். இவர் கட்சியை வச்சு நிதி வாங்குறாரு, செய்யறாரு, பண்றாரு தவிர எந்த உறுப்பினருக்கும் எந்த பொறுப்பாளருக்கும் ஒரு சின்ன நிகழ்வு கூட இவங்க காசு கொடுத்தது கிடையாது. இவங்க
தம்பி தயவு செய்து நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கிறீங்க, நீங்க கொடுக்கக்கூடிய அந்த திரள் நிதியை வாங்கி அண்ணன் தன்னோட வயிறு தான் வளர்த்துக்கிறாரே தவிர மாவீரர் நாள் கொண்டாடுறது கிடையாது. அதை அந்த கட்சியில இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் தான் செலவு பண்ணி பண்றாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. உஷாரா இருந்துக்கிறீங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அப்படியே இவங்க பாத்தீங்கன்னா இயற்கை வள பாதுகாவலர்கள், நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஊழலுக்கு எதிரானவர்கள் இப்படிலாம் சொல்லக்கூடிய இவர்கள்ல இந்த சாட்டை துரைமுருகன் முக்கியமான ஆளு. இந்த சாட்டை துரைமுருகனுடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த கல்குவாரி நடத்துறவங்களுக்கு வந்து எதிராக போராட்டம் நடத்துற மாதிரி நடத்த வேண்டியது, பின்னாடி அவங்கள்ட்டே போய் காசு வாங்கி சீமான்ட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது, ஜி ஸ்கொயர்ட்ட காசு வாங்கி கொண்டு போய் சீமான்ட்ட சேர்க்க வேண்டியது. என்னைக்காவது விஜயலட்சுமி பஞ்சாயத்து வந்துச்சுன்னா கொண்டு போய் கொடுத்த காசை வாங்கி இவர் கொஞ்சம் எடுத்துக்கிடுவாரா என்னங்கிறது தெரியல, மீதி காசை கொண்டு போய் விஜயலட்சுமி கொடுத்துருவாரு. அப்ப இந்த மாதிரி ஊழலுக்கு எதிராக வேலைகள், அதாவது ஊழலுக்கு எதிரான வேலைன்னா என்ன, இந்த மாதிரி கல்குவாரிட்ட போய் காசு வாங்குறது, ஜி ஸ்கொயர்ட்ட காசு வாங்குறது, இந்த மாதிரியான வேலைகளை தான் சாட்டை துரைமுருகன் செய்யறாருன்னு நான் சொல்லல, அந்த கட்சியில பயணிச்ச முன்னாள் மண்டல செயலாளர் சொல்றாரு. அதை கேளுங்க.
எல்லாம் ஜி ஸ்கொயரு, இது மாதிரி கல்குவாரிகள் என்னென்ன எங்க இருக்கு, என்னென்ன பண்றது, பணம் வாங்கி கொடுப்ப. ஐயா ஏகலைவனுடைய ஆடியோ வந்திருக்கும், நீங்க பார்த்துருப்பீங்க. அதில் பேசியிருப்பாரு பாருங்க, சாட்டை துரைமுருகன் பேசியிருப்பாரு, இத்தனை இத்தனை லட்சம் கேட்குற, 25 லட்சம் மாசம் தரேன்றாங்க, நம்ம இதை வாங்கிட்டு இது நிப்பாட்டுவோம் செய்வோம்னு பேசியிருப்பாங்க. கடைசி நீங்கள் ஆடியோ வந்திருக்கோம் பார்த்துருப்பீங்க. சாட்டை துரைமுருகன் வேலை அங்கே பணம் வாங்கி கொடுக்குற வேலை வருது. யார் யார்கிட்ட பணம் வாங்கி கொடுக்கணும், பேசணும், செய்யணுன்றது அந்த வேலை தான் அவர் செய்யற வேலை. கட்சி வெளி வேலையை அவர் பார்த்துக்குவாரு, கட்சி உள் வேலையை பாக்யராஜ் பார்த்துக்குவாரு. சீமான் ஒரு கொள்கை பரப்பு செயலராக பேசிட்டு திரும்ப
திராவிட கட்சிகள்லாம் சாதி பார்த்து வேட்பாளரை போடுறாங்க, நாங்க அப்படி கிடையாது, நாங்க மாற்று அரசியல் செய்ய வந்தவர்கள், சாதி பார்த்துலாம் நாங்க கேண்டிடேட் போட மாட்டோம், நான் யாரை வேணாலும் நிப்பாட்டுவேன், சாதி பார்க்காம உங்களால வந்து வேட்பாளர்களை போட முடியுமா அப்படின்னு கேட்கிற சீமான், சரி நான் கூட நினைச்சேன் சாதி பார்த்து வந்து வேட்பாளரை போட மாட்டார் போல அப்படின்னு நம்ம நினைச்சா, அந்த கட்சியில பயணித்த முன்னாள் மண்டல செயலாளர் சொல்றாரு, சீமான் வந்து சாதி பார்த்து தான் வேட்பாளர் போடுவாரு, எங்கள்கிட்ட கேட்பாரு இவர் என்ன சமுதாயத்தை சார்ந்தவர், வெள்ளாளரா இவர் வன்னியரா அப்படிங்கிறத கேட்டுட்டு தான் இவர் வேட்பாளர் போடுவாரு, அப்ப என்ன நீ மாற்று அரசியல் பேசுற அப்படின்னு நான் கேட்கல, உன் கட்சியில பயணிச்ச முன்னாள் மண்டல செயலாளர் சொல்றாரு. தம்பியில இந்த வீடியோ பாருங்க.
இவர் கட்சி சொல்றாரு, திமுக அதிக சொல்றாரு, திமுக அதிமுகவும் சாதி இல்லாம அந்த வேட்பாளர் போடுறாங்களான்னு. இவரே சாதி கேட்டு தான் எங்களை கேட்டு வேட்பாளர் போடுவார்.
சாதி கேட்டு தான் வேட்பாளர் போடுவார். சாதி தான் சொல்லுவார். இந்த கிருஷ்ணகிரி மாவட்டமா இங்க யாரு வெள்ளாள கவுண்டர் அதிகமாக இருக்காங்களா, வன்னியர்கள் அதிகமாக இருக்காங்களா, இவங்க அவங்க வேட்பாளர் போடு. தருமபுரியில் வன்னியர் அதிகமாக, வன்னியர் தான் வேட்பாளர் போடு. நீங்க மாற்று அரசுன்னு சொல்றீங்களா, நீங்க மாற்று அரசு அந்த இடத்துல வேற இடத்துல தான் போடணும் நீங்க. ஆனால் அதெல்லாம் போட மாட்டாங்க.
அது மாதிரி சீமான் வந்து நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் போய் எங்க வீட்டுல நல்லது கெட்டது நடக்குது வாங்க கலந்துக்குங்க அப்படின்னு கூப்பிட்டா அவர் போக மாட்டாராம். அப்ப எங்க போவாரு அப்படின்னு பார்த்தா திமுகவுடைய மாவட்ட செயலாளர், அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர், பாஜகவுடைய மாவட்ட செயலாளர் இவங்கெல்லாம் இல்ல திரை பிரபலங்கள் யாராவது போய் அவங்க வீட்டு நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டா போவாராம். இங்க கேட்டா என்ன சொல்லிடுவாராம், ஏப்பா நான் என்னப்பா சாமியாரா, நான் என்ன இது செய்ய போறேனா, நான் அது செய்ய போறேனா, என்ன ஏப்பா கூப்பிடுறீங்க அப்படின்னு பேசுவாராம். சரி, ஏன் அப்ப அந்த நாம் தமிழர் கட்சியுடைய தொண்டர்களுடைய நல்லது கெட்டதுல கலந்துக்கிறல அப்படின்னு பார்த்தா அவங்க எல்லாம் பாவம் ஏழைகளா இருக்கிறாங்க, ரொம்ப வறுமையில இருக்கிறாங்க, இந்த நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் நம்ம போய் கலந்துக்கிறோமா அப்படின்னு சீமான் நினைச்சிருப்பாரு போல. அதனாலதான் வசதி வாய்ப்பா இருக்கவங்களுடைய நிகழ்ச்சிகள்ல மட்டும் இவர் கலந்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லல, அந்த கட்சியில பயணிச்ச முன்னாள் மண்டல செயலாளர் சொல்றாங்க. இதை பாருங்க.
கட்சியில் இருக்கிற பொறுப்பாளர் நிகழ்வுக்கு போக மாட்டார். ஒரு இறப்பு நடக்கும், பிறப்பு நடக்கும், ஒரு நல்லது கெட்ட நடக்கும், இவர் போக மாட்டார். கேட்டால் நான் என்ன சாமியாரா, நான் என்ன பூசாரியா, இல்லை நான் ஐயரா, நான் எல்லா திருமணத்துக்கும் தாலி எடுத்து தரதுக்கு நீங்கள் வேலையை பாருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எங்களுக்கு வர மாட்டார். ஆனால் திமுக ஒரு மாவட்ட செயலாளர், திமுக அதிமுக செயலாளர், அதிமுக மாவட்ட செயலாளர், இல்லை திரைப்பிரபலங்கள் யாருன்னா ஒரு திருமணம் வச்சாருன்னா ஓடி போய் அவர் பிஜேபி காரனா கூட சரி, அவன் அதிமுக காரனா சரி, அவர் போய் அப்படியே ஒரு பேசிட்டு அவர் போய் துணை நின்று வருவார், திருமணத்துக்கு போயிட்டு வருவார், இரங்கலுக்கு போயிட்டு வருவார், எல்லாம் பேசுவார். இவருக்கு
அதாவது நாம் தமிழர் கட்சியில பயணிக்கக்கூடிய உண்மையான அந்த தொண்டர்களை பார்த்து நான் கேட்கிறேன், தொடர்ந்து இந்த கட்சியில உண்மையாக பயணித்தவர்கள் எல்லாருமே இன்னைக்கு வெளியேறுறாங்க, விரட்டப்படுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு கேட்டா அவர் கட்சிக்கு துரோகம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா வெளியேறின அந்த நிர்வாகிகளையும் சீமானையும் அவனை சுத்தி இருக்கிற ஆட்களையும் பார்த்தா, இந்த சாட்டை துரைமுருகன் மாதிரி ஆட்களை எல்லாம் பார்க்கும்போது, வெளியேறின நபர்களையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது உண்மையிலே வெளியேறினவங்க எல்லாம் கொள்கைக்காக வந்து இருந்தவங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தங்களுடைய உடல் பொருள் எல்லாத்தையுமே இந்த கட்சிக்காக செலவு பண்ணவங்க. இந்த சாட்டை துரைமுருகங்கிறவன் வந்து எந்த ஒரு களத்துக்கு வந்து போராடினது இல்ல, எந்த விதமான கட்சியை வளர்க்கறதுக்கு டெவலப் பண்றதுக்கு பண்ணல. ஆனா நாங்கெல்லாம் உண்மையாக வந்து இந்த கட்சிக்காக போராடினோம் அப்படின்னு அவர்கள் சொல்றாங்க. பாக்குறதும் அப்படிதான் யதார்த்தமா தெரியுது. ஒருவேளை இவர்கள்லாம் கட்சியை விட்டு வெளியே போயிட்டா இவங்கெல்லாம் கட்சிக்கு துரோகம் பண்ணா, காசு ஆட்டையை போட்டான், அதிமுகவுக்கு விலை போயிட்டான், திமுகவுக்கு விலை போயிட்டான் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் தொடர்ச்சியா வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க இந்த நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய ஒரு சில பேர். உண்மையான தொண்டர்கள் நீங்க புரிஞ்சுக்கிறீங்க, உண்மையா உழைத்த எல்லாருமே இது ஒரு டுபாக்கூரு, இது ஒரு மாற்று அரசியலும் கிடையாது, ஏற்கனவே என்ன இருந்துச்சோ அதை விட மோசமா தான் இவர் அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாருங்கிறத புரிஞ்சு வந்து எல்லாரும் வெளியேறாங்க. நீங்களும் அந்த சீமானுடைய டுபாக்கூர் அரசியலை புரிஞ்சுக்கிறீங்க. தொடர்ந்து அவருடைய டுபாக்கூர் அரசியலை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Thinnai kalvi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க.